நம்முடைய பாரத பிரதமர் மோடி கூறியது உண்மைதான். திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏனென்றால் நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு அப்படி நடந்தது. karur அருகே மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளருமான தம்பிதுரை அதிரடி பேச்சு. karur சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை ஆதரித்து அதிமுக கட்சியின் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் மக்களவை துணை சபாநாயகரும் மாநிலங்களவை உறுப்பினருமான தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் சின்னசாமி ஆகியோர் karur அடுத்த வெண்ணெய்மலை, வெங்கமேடு, காதப்பாறை ஆகிய பகுதிகளில் வாக்குகளில் சேகரித்தனர். அப்பொழுது பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியது உண்மைதான், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது என்பது என்றார். மேலும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சியில், அதுவும் தமிழக சட்டசபையிலேயே மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார். திமுக எம்எல்ஏக்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவினை தலைமுடியை எல்லாம் உருவி அவமானப்படுத்தப்பட்டார். அது திமுக ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். மேலும் தற்பொழுது திமுக வேட்பாளராக போட்டியிடும் செந்தில் பாலாஜி, அப்பொழுது அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியிலேயே அமைச்சர் பதவி வகித்த செந்தில் பாலாஜி ஆட்கடத்தல், போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக தற்பொழுது வழக்கு பதிந்து வரும் ஓரிரு தினங்களில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கூறியிருக்கிறார்கள். ஆகவே உங்கள் வாக்கு விரைவில் சிறை செல்ல உள்ள செந்தில் பாலாஜிக்கா அல்லது ஐந்தாண்டு காலம் அதிமுக அமைச்சரவையில் அங்கம் வகித்து ஏராளமான நலத்திட்டங்களை வாங்கி தந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கா என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் செந்தில் பாலாஜி எம்எல்ஏவாக மீண்டும் ஆனால் நம்முடைய நிலம் மற்றும் பொன் பொருளுக்கு உத்தரவாதம் கிடையாது, அனைத்தும் காணாமல் போய்விடும் என்றும் அவர் தெரிவித்தார்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு கருத்து சொன்னார்கள். அது உண்மைதான். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே சட்டமன்றத்திலே இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தலைமுடியெல்லாம் எடுத்து அடித்து ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையை திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் உருவாக்கினார்கள். அத்தகைய நிலைமை மீண்டும் தமிழகத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல நான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜி நான்காண்டு காலம் அம்மாவுடைய அமைச்சர்களே போக்குவரத்து அமைச்சராக இருந்தார். அப்போது இருக்கும் பார்த்தீர்கள் என்றால் செய்யாத தவறுகளை எல்லாம் செய்து பணம் கொள்ளையடித்து இன்னைக்கு ஜெயிலுக்கு போற நிலையில இருக்கின்றார். அதுதான் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், பத்திரிகையிலே வந்திருக்கிறது. இரண்டு நாளுக்கு முன்பாக இவர் போக்குவரத்து துறையிலே வேலை வாங்கி தருகிறேன் சொல்லி பல லட்சக்கணக்கான கோடி ரூபாயை வாங்கி செய்யவில்லை என்று அவர் மீது குற்றப்பத்திரிகையானது சுமத்தப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகை. இந்த குற்றப்பத்திரிகை விசாரிப்பதற்காக ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி கோர்ட்டில் ஆஜராக உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர் தான் இப்பொழுது இங்கே போட்டி போட்டு போட்டி எதிர்த்து போட்டியிடுபவர். நாட்டு மக்களுக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை திமுக வந்தால். இது போன்ற செந்தில் பாலாஜி அவர் போன்றவர் வந்தால் பணத்துக்கும் நம்முடைய தொழிலுக்கும் பாதுகாப்பு கிடைக்காது. நம்மளை ஏமாற்றுவார்கள். ஏமாற்றி நம்முடைய பணத்தை பறித்துக் கொண்டு தெருவில் விட்டு விடுவார்கள். இத்தகைய ஊழல் பேர்வழி என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற இந்த செந்தில் பாலாஜிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதுதான் நாம் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க பாருங்கம்மா, நான் சொல்லல, இந்த இந்த குற்றப்பத்திரிகை போட்டு கேஸ் நடந்தா இவருக்கு ஜெயிலுக்கு போகணும். நாம ஓட்டு போட்டா சட்டசபைக்கு அனுப்புறதுக்கு தான் ஓட்டு போடுறோம். விஜயபாஸ்கருக்கு ஓட்டு போட்டா அவர் சட்டசபை செல்லுவார். செந்தில் பாலாஜி ஓட்டு போட்டீங்கன்னா இந்த கேஸ் முடிஞ்சதுமே அவர் ஜெயிலுக்கு போற நிலைமை இருக்கும். ஆக இத்தகைய ஒரு சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவருக்கு வாக்களிக்க வேண்டும். ஒரு குற்றம் புரிந்து கொண்டு குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு வாக்களிக்க கூடாது. ஆனா விஜயபாஸ்கர் ஒரு முறை தான் போட்டிருக்கிறீங்க. ஆகவே நல்ல மனிதருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தருவதற்காக விஜயபாஸ்கர் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, இந்த குற்றம் புரிந்தவருக்கு தண்டனை வருகின்ற நிலை இருப்பதன் காரணமாக அருள் கூர்ந்து தயவு செய்து நீங்கள் வந்து இவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு.